பங்கு நாங்கெல்லாம் உட்காரு பங்கு.
அ, பங்கு, நான் கல்லால உட்காரேன், நீ டீ போடு, சரியா இருக்கும்.
பங்கு நீ டீ போடு, நாங்கெல்லாம் உட்காரு. உனக்கு விவரம் பத்தாது, ஒன்ன ஏமாத்திருவாங்க.
ஐயோ பங்கு, கல்லால உட்காருனா கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். உனக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியுமா?
அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன பங்கு? அவனை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கிறேன்? மோதாலாலி.
ஹலோ ஹலோ,
முதலாளி, நான் ராக்கி பேசுறேன்.
சொல்றா.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ஃபோன் பண்ணக்கூடாது.
நான் போன் பண்ணலைங்க, போன் வந்துச்சு.
வந்த போனா இருந்தாலும் இங்க பேசக்கூடாது.
நான் பேசக்கூடாதா?
ஆமா.
சரி நீ பேசுறா. ஹலோ,
ஒரு அர்ஜுன் மேட்ரு, ஒரு அர்ஜுன் மேட்ரு முதலாளி.
ஏய் நான் ஸ்கூல்ல இருக்கேன்டா.
நீங்க ஏன் முதலாளி இந்த வயசுல ஸ்கூல்ல போய் சேர்ந்தீங்க?
ஏய் என் பையன் ஸ்கூல்ல இருக்கேன்டா.
அப்ப பையனா? அச்சோ, இப்ப என்ன பண்றது தெரியலையே. இவன் வேற.
அப்படின்னா அவங்களை கூட்டிங்க வந்துரு, நான் ரெண்டு போடுறேன்.
ஏன் முதலாளி, எங்கேயாவது அடி வாங்க வாடான்னு கூப்பிட்டா எவனாவது வருவானா?
அதானே, எங்கேயாவது ஆடு தானா போய் என்னை கச கொடையில கட்டிங் பண்ணிக்கன்னு சொல்லுமா என்ன?
அப்ப ஒண்ணு செய், அவன் கையில கோர்ட் ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, அதை புடிங்கிட்டு இங்க ஓடி வா. உன்னை துரத்திட்டு இங்க வருவாங்க, நான் பாத்துக்கிறேன்.
Super super super.